அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில் மயிலாடி கோவில் கொடை விழா ஆரம்பிக்கிறது. இன்னையிலிருந்து நாற்பத்தி எட்டாவது நாள் கோவில் கொடை விழா. நாங்கள் கோவிலில் தான் சமைச்சு சாப்பிடணும். நாற்பத்தி எட்டு நாள் கோவில் கொடை விழா முடிகிறது வரைக்கும் இங்கே தான் அன்னம் சமைக்கணும், இங்கே தான் சாப்பிடணும், இங்கே தான் இருக்கணும். இது ஒவ்வொரு வருஷமும் கொடை விழாவின் போது சுவாமி எங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதனால நாற்பத்தி எட்டு நாள் இங்கே தான் இருப்போம். ஜாதகம் பார்க்குறதுக்கு வரவங்க, தண்ணியில் பிரசனம் பார்க்க வரவங்க, எங்களை பார்க்கணுங்கிறவங்க கோவில்லே வந்து பாருங்க. நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். வீட்டுக்கு உள்ளுக்க தேடி வர வேண்டியதில்லை. இங்கேயே எங்களை வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? நல்லது.
நல்ல நேரம் எப்போம்மா?